அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன காடு இருந்தது. அந்த கிராமத்தில் இருக்கிற விவசாயிங்க அவங்க விவசாயம் பண்ற பயிர்களை அந்த காட்டை தாண்டி இருக்கிற ஒரு சந்தைக்கு தான் வியாபாரத்துக்கு கொண்டு போகணும். ஒரு நாள் விவசாயி ஒருத்தர் அந்த காட்டை தாண்டி தன்னுடைய நெல் மூட்டைகளை மாட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு வியாபாரத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டியது இருந்தது. அவர் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது நடுக்காட்டில் ஒரு சத்தம் கேட்டது. அது ஒரு பெருமூச்சு விடுற சத்தம், வலியில் முனங்குற சத்தம் மாதிரி இருந்தது. விவசாயி வண்டியில் இருந்து இறங்கி அது என்ன சத்தம் என்று தேடி பார்த்தாரு. அப்போ ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சின்ன பாறைக்கு அடியில ஒரு பாம்பு ஒண்ணு மாட்டிக்கொண்டு வழியில தவிச்சுக்கிட்டு இருந்தது. அவருக்கு பயத்துல என்ன செய்யணும்னு தெரியல. காப்பாத்தலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாரு. ஏன்னா அது பாம்பாச்சே. அப்போ அந்த பாம்பு, ஐயா என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சியது. விவசாயி, உன்னை காப்பாத்துறதுல எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஆனா காப்பாத்தினதுக்கு அப்புறம் நீ என்னை கடிச்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொன்னாரு. பாம்பும், ஐயா நான் கண்டிப்பா அப்படி எதுவும் செய்ய மாட்டேன், நீங்க என்னை நம்பி காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லுச்சு. இரக்க குணம் உள்ள இந்த விவசாயியும் சரி, நான் உன்னை நம்பி காப்பாத்துறேன், ஆனா நீ சொன்ன வாக்கை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த பாறையை நகர்த்தி விட்டார். பாம்பும் அந்த பாறையின் அடியிலிருந்து வெளிவந்து நிம்மதி பெருமூச்சு விட்டது. ஆனால் அது அடுத்த குணமே தன்னுடைய குணத்தை காட்டிவிட்டது. சீறி பாய்ந்து அந்த விவசாயியை கடிக்க முற்பட்டது. உடனே விவசாயி, நீ என்னை கடிக்க மாட்டேன் என்று எனக்கு உத்தரவாதம் கொடுத்தியே அப்படின்னு கேட்டாரு. உடனே பாம்பும், என்னுடைய குணமே இதுதான் அப்படின்னு சொல்லி அவரை முழுமையா சுத்திருச்சு. விவசாயி அலறத் தொடங்கினார். இப்போ அந்த வழியா வந்த ஒரு சாது இந்த காட்சியை பார்த்தாரு. அவர் விவசாயிக்கு உதவுற நோக்கத்துல அவர் பக்கத்துல போனாரு. விவசாயி, ஐயா என் அருகில் வராதீங்க, இந்த பாம்பு பொல்லாதது, நான் செய்த உதவியும் மறந்து என்னை கொல்ல வருகிறது, உங்களையும் தாக்கிடும் அப்படின்னு சொன்னாரு. உடனே சாது தன்னுடைய ஞான திருஷ்டியால நடந்ததை தெரிஞ்சுகிட்டார். விவசாயிக்கு உதவணும்னு முடிவு எடுத்தார். உடனே இந்த பாம்பு கிட்ட, நீ செய்யறது ரொம்பவும் தப்பு, நீ இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே அவரை விடுவிச்சிடு அப்படின்னு சொன்னாரு. உடனே பாம்பும், அது எப்படி முடியும், எனக்கு கிடைச்ச இரையை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. என்னுடைய பசி தீர்வதற்கு இதுவே நியாயம் என்று தோணுது அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சாது ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, சரி, இங்கு என்ன நடந்தது என்று செயல்முறையில் எனக்கு முதலில் இருந்து சொல்லுங்க, நான் எனக்கு தெரிந்த நியாயத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே விவசாயி நடந்ததை சொன்னார். இப்பொழுது பாம்பு மீண்டும் பாறையின் அடியில் போய் படுத்துக் கொண்டது. விவசாயி பாறையை அதன் மேல் ஏற்றி வைத்தார். மறுபடியும் பாம்பு வலியில் முணங்க ஆரம்பித்தது. இப்பொழுது சாது, சரி, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க கிளம்புங்கள் என்று விவசாயியிடம் சொல்லி எதுவுமே நடக்காதது போல் தன் பயணத்தை தொடர்ந்தார். இப்பொழுது புரிந்தது. விவசாயிக்கு மிகவும் சந்தோஷமாக சாதுவுக்கு நன்றி கூறி மறுபடியும் தனது வண்டியில் ஏறி சந்தைக்கு புறப்பட்டார்.
நன்றி கெட்ட பாம்பு மறுபடியும் பாறை அடியில் சிக்கிக் கொண்டது. பிறருக்கு உதவி செய்வது தவறில்லை. ஆனால் சில சமயங்களில் ஒருவரின் குணம் அறிந்து செய்ய வேண்டும். இல்லையென்றால் அது நமக்கே கேடாக வந்து அமையும். இதைத்தான் பாத்திரம் அறிந்து பிச்சையிட வேண்டும் என்று கூறுவர்.